தூத்துக்குடியிலிருந்து தலைமை போதகர் ஐயா செலத்தரி அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தினாலே பரிசுத்த சேனை காவலர்களின் ஊழியத்தின் சார்பாக இந்த காலை வேளையில தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்கும்படி தேவ சமூகத்தில் நிற்கிற உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது போல நீங்களும் நாளுக்கு நாள் கர்த்தருக்குள் விருத்தி அடைவீர்கள் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரா? இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தைக்கு தலைப்பாக எழும்பு கர்த்தர் உன்னை பிரகாசப்படுத்துவார் என்ற தலைப்பிலே நான் உங்களோடு கூட பேசும்படியாக தேவனுடைய வார்த்தையில வந்திருக்கிறேன். எழும்பு, எழும்பு, கர்த்தர் கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று வேதத்தை வாசிக்கிறோம். ஆதாரமாக எபேசியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழும்பு, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று வாசிக்கிறோம். மரித்தோரை விட்டு எழும்பு நீ, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்றது வந்து எழுதப்பட்டிருக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அநேகருடைய வாழ்க்கையில இந்த நாட்கள்ல பலவிதமான பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நஷ்டங்கள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே, நிந்தைகள், அவமானங்கள் மத்தியிலே எனக்கு அநேகருடைய வாழ்க்கையில் சோர்ந்து போய் ஆவிக்குரிய ஜீவியத்திலே துக்க நிலைமையில காணப்படுவதை பார்க்கிறோம். அருமையான ஆண்டவரே, நாம் அந்நாளில எல்லா சோர்வின் மத்தியிலும் கர்த்தருக்காக நம்ம எழும்பும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா துக்கங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் பாடுகளிலிருந்தும் விடுவித்து நம்ம தேவன் பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவரை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் 2ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதே அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆண்டவராய் இயேசு மனுஷனை பிரகாசிக்க செய்கிற தேவன், பிரகாசிக்கிற செய்கிறது. அடுத்த வல்லமை இருக்கிறது, வல்லமை உள்ள ஒரு தேவன். வேதம் அவரை குறித்து சொல்கிறது பார்த்துருங்க. சோத்திரம். இந்த எரேமியா தீர்க்க தரிசன புத்தகத்திலே வாசித்தோமானால் அவர் பூமியை தம்முடைய வல்லமையினால், எரேமியா 10:12 வாசிக்கிறோம், கர்த்தர் பூமியை தம்முடைய வல்லமையினால் உண்டாக்கி இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளது. இந்த பூமியையே சகல உலகத்தையும் தேவன் தம்முடைய வல்லமையினாலே உண்டாக்கிறார். வல்லமை உள்ள ஒரு தேவன், வல்லமை உள்ள தேவன். அவர்தான் எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார்.
இன்னொரு வசனத்தை வாசிக்கிறோம். அதே மாதிரி எரேமியா 10ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஒப்பானவன் இல்லை என்று வேதத்தில் வாசி. ஆண்டவருக்கு ஒப்பானவன் யாரும் இந்த உலகத்தில் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் பெரியவர், நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. எரேமியா 10:6 அப்படி வாசிக்கிறோம். அவர் தான் பெரியவர். உலகத்தில் இருப்பவரை பார்க்கலும் நமக்குள்ள இருக்கிற அந்த இயேசு பெரியவராக இருக்கிறார். அந்த பெரியவராக இயேசு எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். அப்படி பிரகாசத்தை பெறுவதற்கு இந்த நாளில எழும்பு வேண்டும். முதலாவது நம்ம எழும்பு. பல சோர்வுகளில அமர்ந்திருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை பல நிந்தைகளினாலே, நஷ்டங்களினாலே, கஷ்டங்களினாலே ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். சோர்ந்து போகிறவனுக்கு தேவன் சத்துவத்தையும் வல்லமையும் கொடுக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவராக இயேசு. அல்லேலூயா. ஆகையினால எழும்பு, எழும்பு, எழும்பு. எழும்பு போது கர்த்தர் பிரகாசிக்கப்படுது. ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மார்க் 5ஆம் அதிகாரம் 25, 26, 27, 28, 29 நான்கு வசனங்களையும் வாசிக்கும் போது நான் வாசிக்கிறேன். ஏழுங்க. மார்க் 5ஆம் அதிகாரம். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் சற்றேனும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாயினும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் உணர்ந்தாள் என்று வாசிக்கிறோம். அருமையான ஸ்தோத்திரம். இயேசுவை கேள்விப்பட்டா, இன்னைக்கு அநேகருக்கு இயேசுவை கேள்விப்படாத ஜனங்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க. சரித்திரமே சொல்லுது, இயேசு இந்த உலகமே அதுக்கு சாட்சி. உலகத்தின் சாட்சி அப்படி ஆரம்பம் கிமு கிபி இருக்கு. கிறிஸ்துவுக்கு முன் நடந்தது உலகத்துல சம்பவங்கள், கிறிஸ்துவுக்கு பின் நடந்த சம்பவம் உலகத்துல, அதான் கிமு கிபி என்று சொல்லப்பட்டு. அப்ப இன்னைக்கு இயேசுவே தெரியாத கிடையாது. ஆனாலும் கூட இயேசுவை கேள்விப்பட்டும் கூட அநேக நாட்கள்ல இயேசுவிடத்துல எழும்பி வர முடியாதபடி தடப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். அதற்காக நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். அருமையான இந்த மனுஷி 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ, ஊரல், உதிர ஊரல், ரத்த போக்கு.
அதே நிமித்தம் ஊரல். இப்படிப்பட்டதான இந்த ஸ்திரீ அநேக பணம் ரூபா செலவழித்து வைத்தியர்களை பார்த்து ஒரு வைத்தியரால் சுகமடையாதபடி வைத்தியர்கள் மூலமாக வருத்தப்பட்டதான இவருடைய வாழ்க்கையில ஒரு நாள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். இயேசுவை குறித்து கேள்வி. அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது. 26ஆம் வசனம் கையப்பட்ட போது சோதரம் 27ஆம் வசனம், இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். இன்னைக்கு நாம முன்னால அந்த நாட்களில சுவிசேஷ ஊழியம் பண்ணுவோம். தெருக்கள்ல இருந்து சுவிசேஷ ஊழியம் பண்ணுவோம். இயேசு நேசிக்கிறார், வாருங்கள், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எந்த பாடுகள் இருந்தாலும் சரி, பாவம் இருந்தால் மன்னிப்பார், வாருங்கள் நம்ம சுவிசேஷம் அறிவித்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அறிவிக்க முடியாத ஒரு காலத்துக்குள்ள காணப்படுறோம். என்றாலும் கூட இன்னைக்கு பல வழிகளிலே இயேசுவை குறித்து இன்னைக்கு அறிவிக்கப்பட்டு வருது. பத்திரிகை மூலமாக, வானொலி மூலமாக, இது போல இந்த ஆன்லைன் மூலமாக அறிவிக்கப்பட்டு இயேசுவை தெரியாது யாரும் தெரியாது. ஆனால் இயேசுவை அநேகர் தெரிந்திருந்தும் கேள்விப்பட்டும் இயேசுவிடத்துல எழுப்பி வர முடியாதபடி அவள் காணப்படுவதை பார்க்கிறோம். இதற்காக நம்ம ஜெபிக்கணும். ஆனா இந்த மனுஷி 12 வருஷமாக பெரும்பாடுபட்டு தன்னுடைய பணமெல்லாம் செலவழித்து வைத்தியர்களை வருத்தப்பட்டு பட்ட சூழலில இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார். அப்ப இயேசுவை பற்றி நாம கேள்விப்படணும். அறிவிக்கிறவன் இல்லாதபடி இயேசுவை நம்ம கேள்விப்பட முடியாது. அப்படின்னா விசுவாசம் வரும். ரோமர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை அப்படி வாசிக்கிறோம். அறிவிக்கப்படும் இல்லாதபடி நாம் அதை அறிந்து கொள்ள முடியாது. அப்படி எப்படியோ சுவிசேஷம் கேட்டு இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவளுக்குள்ள ஒரு வாஞ்ச, எப்படியாவது இயேசுவிடத்துல போகணும் அப்படின்னு விசுவாசம் அவளுக்குள் வந்துச்சு. அருமையான சோத்திரம். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்முடைய எல்லா அற்ப காரியங்களுக்கு கவலைப்பட்டு மிகவும் வேதனைப்படுகிறோம், சோர்ந்து போகிறோம். இயேசு நம்முடைய ஜெபத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, நமக்கு உதவி செய்கிற வல்லமை உள்ள ஒரு தேவனாகவே இருக்கிறார். ஆமா, அருமையான சோத்திரம். செங்கடலையே ரெண்டாக பிரித்தவர், வல்லமை உள்ள ஒரு தேவன். சோத்திரம். ஆமா, சோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு தேவன் என்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கு, ஜீவன் உள்ள தேவனாக, வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த வல்லமை உள்ள தேவன் இடத்துல கேள்விப்பட்டு வருவதற்கு முதலாவது அவருடைய இருப்பிடத்தை விட்டு எழும்புகிறார். எப்படி இருந்தாலும் அந்த வீட்டுல அந்த வார்த்தை கேள்விப்பட இருக்க முடியல, விசுவாசம் அவளுக்குள் வந்தோன்னு ஒரு எழும்புறான், அந்த இடத்தை விட்டு எழும்புறான். இன்னைக்கு நீங்களும் நாமும் எழும்பணும். தூங்கி கொண்டிருக்கிற கவலையோடு கூட, பாரத்தோடு கூட, கஷ்டத்தோடு கூட, கவலையோடு கூட, நெருக்கத்தோடு கூட, நிந்தையோடு கூட, அவமானங்களோடு காணப்பட்டு இன்னைக்கு சோர்ந்து போன நிலைமையில, ஒருவேளை அமர்ந்த நிலைமையில காணப்படலாம், ஓரமா ஒதுங்கி இருக்க நிலைமையில காணப்படலாம். சோர்ந்து போகாதங்க. இயேசு இன்னைக்கு தம்முடைய வல்லமையினால உங்களை பிரகாசப்படுத்துகிறவரா இருக்கிறார். எழும்பணும் முதல்ல, அந்த காரியத்தோடு எழும்பணும். அந்த மனுஷன் எழும்பணும் முதலாவது. இயேசுவை பார்க்க போனோம்னா வீட்டுக்கு வரல அவரு, அவர் அந்த ஏரியா வழியா போகிறார். அந்த வழியா அவர் இயேசு போகிறார்.
அப்படி போகும்போது இயேசு எப்படியாவது பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு வாஞ்சை வந்து அதை விட்டு எழும்புறார். எழும்புகிறார் அவர். இப்படி நீ எழும்பணும் நாட்கள்ல அந்த எல்லாத்தையும் அதான் அந்த வேதத்துல வாசிக்கிறோம். அந்த எபேசியர் 5:14 தூங்குறது மரித்தோர் எழும்பு. நீ ஏன் இப்படி விழுந்து கிடக்குற, ஏன் இப்படி இருக்கிற, செத்து போனவனை போல அப்படியே கிடக்குற, ஏன் அதை விட்டு நீ எழும்பு அப்படிங்கிற. எழும்பு, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார், இயேசு உன்னை பிரகாசிப்பார். அருமையானவர்களே, எழும்புனது நாட்கள் எழும்பு, நீ எழும்பு. அப்படி எழும்புனா முதலாவது எழும்புனா எழும்புனது மாத்திரமல்ல பாருங்க சோத்திரம், சூழ்நிலைகள் எல்லாம் எதிராய் காணப்பட்டார்கள். எழும்புனா அவருக்கு விசுவாசம், எப்படியாவது அவரை தொட்டு சுகமாகவே என்ற ஒரு விசுவாசம் அவளுக்குள்ள காணப்படுச்சு. எப்படியாவது சோத்திரம். அவர் என்ன சொல்றா அந்த 27 வசனத்துல, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரத்தையாயும் தொட்டால் சுஸ்தமாவேன் என்று சொன்னார். அவருக்கு விசுவாசம் வந்துச்சு. அந்த விசுவாசம் வந்தோடனே எழும்புறார். எழும்பி உடனே இயேசுவர் எப்படியாவது அவர் வஸ்திரத்தை தொடணும், அப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வரும்போது வெளியே வந்து பார்க்க பார்த்துருங்க, திரளான கூட்டம் இயேசு சூழ்ந்து காணப்படுது. இயேசு வர்றாருன்னா திரளான ஜன கூட்டங்கள். ஆண்டு எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா, என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோடு கூட திரளான ஜனங்கள் இயேசுவை பின்பற்றி வருவதை அவர் பார்க்கிறார். இந்த கூட்டத்துல எப்படி நம்ம போய் இயேசுவை நெருங்க முடியும், இயேசுவின் வஸ்திரத்தை தொட முடியும் என்று ஒரு பல ஆதங்கம் அவளுக்குள்ள வந்திருக்கலாம். ஆனா சூழ்நிலைகள் இதுதான் இருக்குது. இன்னைக்கு அநேகருக்குள்ள வாஞ்சை இருக்கும், விசுவாசம் இருக்கும், எழும்பி போகணும், கர்த்தருடைய சமூகத்துக்கு போகணும் வாஞ்சை இருக்கும். ஆனா சூழ்நிலை தடையா இருக்கும். ஒருவேளை வியாதி இருக்கலாம், ஒருவேளை வீட்டுக்கு விருந்தாட்கள் வந்திருக்கலாம், இந்த குடும்பத்துல நம்ம அப்படி எழும்பி தெய்வ சமூகத்துக்கு போக முடியாத பல தடைகள் சூழ்நிலைகள் வந்து வரும். இது சூழ்நிலைகள் எல்லாம் அவளுக்கு எதிராக காணப்படுது. போக முடியாது. ஏன்னா இயேசுவை காண முடியல. இயேசுவை சுற்றிலும் ஜனங்கள் இருக்கிறார்கள். இந்த ஜனக்கூட்டம் எப்படி போகிறது என்று சூழல் எதிராய். ஆனாலும் விசுவாசத்துல உறுதியாயிருந்து எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த எதிர் சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எப்படியாவது இயேசு வஸ்திரத்தை தொடுவேனுங்கிற ஒரு அந்த விசுவாச வாழ்க்கையில உறுதி காணப்பட்ட அப்படின்னால அவர் கடந்து போகிறார், கடந்து போகிறார். இயேசுவை பின்பற்றுவது மாத்திரமல்ல, இயேசுவை தொடுவதற்கு அந்த ஜனக்கூட்டத்தின் மற்றும் அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ள இவரோ பெண். ஆனா சுந்தி போறதுல ஆண்கள் நிறைய போயிருப்பாங்க. ஆனால் அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ள பாருங்க, தைரியமாக துணிந்து போற விசுவாசத்தை உறுதியாக எப்படியாவது இயேசுவின் வஸ்திரத்தை தொடுவேன் என்ற விசுவாசம் வாழ்க்கை உறுதி காணப்பட்ட அப்படின்னா கடந்து போகும். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இயேசுவை நெருங்கி வருவதற்கு பல தடைகள் காணப்படலாம், பல தடைகள், பல கவலைகள் வரலாம், பல நெருக்கங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். அதையெல்லாம் அப்புறப்படுத்தி அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஸ்திரியை போல பாருங்க, சோதரம் விசுவாசத்தில் உறுதியா இருந்து நெருங்கி வருகிறார். இயேசுவை நெருங்கி வருகிறார். இயேசுவை நெருங்கி வருகிற கூட்டத்தின் நெருங்கி வருகிறார். நெருங்கி வந்த போதிலும் பாருங்க, வந்து அவள் வஸ்திரத்தை அவள் தொட்டாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த கூட்டத்தின் மத்தியில கேள்விப்பட்டு வஸ்திரத்தையாயிலும் தொட்டால் சுகமாய்ந்து அந்த ஜன கூட்டத்துக்குள்ள 28ஆம் வசனம், ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து வஸ்திரத்தை தொட்டாள் என்று வாசிக்கிறோம். பின்னாக வந்து பின்னால ஃபாலோ பண்ண முடியல. இயேசு பின்னால் நிறைய ஜனம் போகுது. அவன் பிரயாசப்பட்டு பாருங்க, வஸ்திரத்தை தொடுகிறாள். அடுத்த வசனத்தில் வாசிக்கும், உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று, அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் சரீரத்தில் உணர்ந்தாள். அன்பு சகோதரா சகோதரியே, என்னை கேட்டுக்கொண்டதான சகோதரியே, சோர்ந்து போகாதங்க. இன்றைக்கு ஒருவேளை பல கஷ்டங்களினாலே வேதனைகளினாலே சோர்ந்து போன நிலைமையில அடங்கி கிடக்குறீங்களா? எழும்புங்க, கர்த்தர் உங்களை பிரகாசப்படுத்துவார். என் ஆண்டவர் உங்களை பிரகாசப்படுத்துவார். அவர் வல்லமை உள்ள ஒரு தேவன். இயேசு தாயாய கன்னிமரியாள் சொல்றாங்க, வல்லமை உடையவர் மகிமையானது எனக்கு செய்தார் சாட்சி சொல்வதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். வல்லமை உடையவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார் என்று வாசிக்கிறோம். அதே போலதான் அருமையான சோதரம் லூக்கா 1:49 வாசிக்கிறோம். இன்னைக்கு மகிமையான காரியங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையில எந்த கவலைகள் பாடுகள் இருந்தாலும் இயேசு உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை செய்வார். ஆகையினால் எழும்புங்க, எழும்புங்க, எழும்புங்க. இந்த பாரமடிகளை பார்த்து, பலவிதமான வேதனைகளை பார்த்து, உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்த்து, மற்றவர்களை பார்த்து சோர்ந்து போகாதபடி இயேசு மேல் ஒரு விசுவாசம் வைத்து உறுதியாயிருந்து எழும்புங்க. இயேசு நெருங்கி வாங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பிரகாசப்படுத்துவார். என்னுடைய வாழ்க்கையில அந்த காலத்துல நான் மிகவும் மோசமானவனாக இருந்தேன். ஆண்டவருக்கு விரோதமானவனாக காணப்பட்டேன். பல பாடுகள், பல கஷ்டங்கள், கண்ணீர்கள், நஷ்டங்கள் பட்டு நிந்தைகளுக்குள்ள ஆளானேன். ஆனால் வசனத்தை கேட்டு, ஒரு ஊழியர் மூலமாக இப்படிப்பட்ட வசனத்தை கேட்டு எழும்புனேன். பாடுகள் நிமித்தம் எழும்புனேன். இயேசுவை நெருங்கி வந்தேன். இயேசு எப்படியாவது டச் பண்ண தொடங்க அப்படிங்கிற வாஞ்சியோடு கூட வந்தேன். இந்த வாஞ்சியை நிறைவேற்றினார். இன்னைக்கு கர்த்தருக்குள்ள அருமையான தேவனுடைய பிள்ளையே, என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய மருமக்களுக்கும் பேர பிள்ளைகள் மாத்திரம் இல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கத்தக்க ஒரு பாத்திரமாக தேவன் பயன்படுத்தி உங்களையும் அப்படி அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாக பிரகாசப்படுத்துவதற்கு இன்றைக்கும் தேவன் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். வல்லமை உள்ள ஒரு தேவன், அவருடைய வல்லமை உள்ள தேவன். எந்த மனுஷனை பிரகாசிக்கிற வல்லமை அவர்களுக்குள்ள காணப்படுவார். உங்களை பிரகாசிக்கப்படுத்துவார். இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம், குடும்பத்துல தள்ளப்பட்டிருக்கலாம், சமுதாயத்தில் தள்ளப்பட்ட நிலைமையில காணப்படலாம். இயேசு உங்களை பிரகாசிக்க வல்லவரா இருக்கிறார். ஆக நல்லருமையானவர்களே, எழும்புங்க, தேவனுடைய வார்த்தையை கேட்டு எழும்புங்க, விசுவாசத்தில் உறுதியா இருந்து நெருங்கி வாங்க, கர்த்தர் உங்களை பிரகாசப்படுத்துவார் என்று இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களோடு கூட பேசுகிறேன். ஆயத்தப்படுங்க, உடனடியாகவே கர்த்தருக்காக தீர்மானம் பண்ணுங்க, எழும்புங்க. கர்த்தர் பெரிய கார் வல்லமையுள்ள ஒரு தேவன். அல்லேலூயா. இன்றைக்கும் ஒரு பிரகாசப்படுத்துகிற தேவனாக இருக்கிற அப்படின்னால கர்த்தர் நல்லதை செய்வார். ஒரு பக்தன் இப்படி பாடுகிறான், அல்லேலூயா, வல்லமைக்கு நிகரில்லை இயேசையா, உந்தன் வல்லமைக்கு நிகரில்லையே, உந்தன் வல்லமைக்கு நிகரில்லை இயேசையா, உந்தன் வல்லமைக்கு நிகரில்லையே, வியாதிகள் எல்லாம் சுத்தமாக்குவா இயேசையா, பலவீனம் எல்லாம் நீங்கி போகுமே, வியாதிகள் எல்லாம் சுத்தமாகுமே, பலவீனம் எல்லாம் நீங்கி போகுமே, பலவீனம் எல்லாம் நீங்கி போகுமே, உம்ம வல்லமைக்கு நிகரில்லை இயேசையா, உந்தன் வல்லமைக்கு நிகரில்லை. இயேசு வல்லமைக்கு நிகரில்லை. மரித்து போன லாசர் உயிரோடு எழுப்பின தேவன், தண்ணீரை திராட்சரசமா மாற்றின ஒரு தேவன், அருமையான தேவன். எப்படி இன்றைக்கும் அவர் மற்றவர் பிரகாசிக்கப்படுகிறது. எழும்புங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீ வல்லமை உள்ள ஒரு தேவன் கர்த்தாவே. 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ கர்த்தாவே, அநேக வைத்தியர்களை வருத்தப்பட்டு எல்லாவற்றையும் செலவழித்து ஒன்றுமில்லாத ஒரு சூழல் வந்து வருத்தத்தோடு கூட காணப்படும் போது இயேசு குறித்து கேள்விப்பட்டது உடனே தீர்மானம் பண்ணி ஒரு விசுவாசம் அவளுக்கு வந்து எழும்பி இயேசு நெருங்கி போய் தொட்டார் ஆண்டவர். அதுபோல இந்த நாட்களுக்கு கர்த்தாவே அவன் வசனத்தை கேட்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் கூட கர்த்தாவே, நாங்கள் அந்த சத்தியத்தை கீழ்ப்படிந்து எழும்ப முடியாதபடி எனக்கு தடையாகி எல்லா தடைகளையும் மாற்றி கர்த்தாவே இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து இந்த மக்களை பிரகாசப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இந்த ஊழியத்துக்கு காரணமாக இருக்கிற பாஸ்டர் ஜெரோமுக்காக, குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். அதற்கு ஆதரவாக இருக்கிற ஒவ்வொரு கர்த்தாவே விசுவாச பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ண கர்த்தர்தாமே ஒவ்வொருவரையும் கர்த்தாவே பிரகாசப்படுத்த இன்னும் ஆண்டவர் அநேகரை நம்முடைய சமூகத்தில் கொண்டு வருகிற நல்ல கர்த்தாவே ஸ்தோத்திரம் சுவிசேஷங்களை காணப்பட கர்த்தர் உதவி செய்கிறார். பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆமென்.